கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற இன்ப நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த வாரத்தில் நாங்கள் தொடர்ச்சியாக அழைக்கப்பட்ட நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும், எப்படிப்பட்ட காரியங்களை நம்ம செய்ய வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார் என்பதை குறித்து தான் நாங்கள் தியானிக்க போகிறோம். எபேசியர் நாலாவது அதிகாரம் முதல் மூன்று வசனங்கள் இவ்வாறு சொல்கிறது. ஆதலால் கர்த்தர் நிமித்தம் கட்டுண்டவனாகிய நான் உங்களுக்கு சொல்லுகிற புத்தி என்னவெனில், உங்கள் நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடந்து மிகுந்த மனத்தாழ்மையும் சாந்தமும் நீடிய பொறுமையும் உடையவர்களாய் அன்பினால் ஒருவரை ஒருவர் தாங்கி சமாதான கட்டினால் ஆவியின் ஒருமையை காத்துக் கொள்வதற்கு ஜாக்கிரதையாயிருங்கள். ஆமேன். பிரியமானவர்களே, நாம் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடந்து ஆவியின் ஒருமையை காத்து கொள்வதற்கு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று பவுல் சொல்கிறார். எப்படி நாம் ஆவியின் ஒருமையை காத்துக்கொள்ள முடியும் அழைக்கப்பட்ட நாம்? ஆகவே முதலாவது நாம் அழைக்கப்பட்ட நாம் எங்களோட ஆவிக்குள்ளே ஆக நாம் ஒவ்வொருவரும் அந்த ஒருமைப்பாட்டு, ஒரே மனமும் ஒரே இருதயம் உடையவர்களாக இருக்கிறதுக்கு எங்களுக்கு என்ன அவசியம் இங்கே சொல்லப்படுகிறது? மிகுந்த மனத்தாழ்மை, நீடிய பொறுமை, சாந்தம் உடையவர்கள், அன்பினால் ஒருவரை ஒருவர் தாங்குகிற சமாதான காட்டுக்குள்ள நம்ம இருக்கிற அந்த நிலவரம், அந்த வாழ்க்கை தான் எங்களை ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக, அங்கே ஒருமைப்பட்டவர்களாக வாழ எங்களுக்கு முடியும். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட ஒரு ஜீவியத்துக்காகத்தான் நம்முடைய ஆண்டவர் அழைத்திருக்கிறார். அல்லேலூயா. நாம் ஆவியில் ஒருமைப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். ஒரே ஆவியினாலே நடத்தப்படுகிற ஒரே தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம் நாம் என்ன செய்வோம்? ஒருவருக்கு ஒருவர் அங்கே நாங்கள் ஒன்றாய் இணைந்து ஆவியின் ஒருமையிலே கட்டப்பட வேண்டும் என்பது ஆண்டவருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அதனால தான் நாங்கள் பார்க்கிறோம், இதுக்கு உதாரணமாக அப்போஸ்தலர் இரண்டாவது அதிகாரத்திலே அது நிறைவேறினது. பாருங்க, நாற்பத்தி நாலாம் வசனம், இரண்டாம் அதிகாரம் நாற்பது, விசுவாசிகளில் ஒரு ஒருமித்திருந்து சகலத்தையும் பொதுவாய் அனுபவித்தார்கள். பாருங்க, அவர்கள் ஆவியினாலே ஒருமித்து இருந்தது நிமித்தமாக, அவர்களுக்குள்ள ஏற்ற தாழ்வு இல்லாதிருந்ததுனால, ஒரே ஆவியானவராலே அவர்கள் நடத்தப்பட்டவர்களாக இருந்ததுனால எல்லாவற்றையும் பொதுவாய் அனுபவிக்கிற, தங்களிடத்தில் இருக்கிற எல்லாவற்றையும் ஒருவருக்கு ஒருவர் கொடுத்து பொதுவாய் அனுபவிக்கிற இருதயமுடையவர்களாய் மாறினார்கள். இரண்டாவது பகுதி சொல்லுகிறது, காணியாட்சிகளையும் ஆஸ்திகளையும் விற்று ஒவ்வொருவருக்கும் தேவையானதுக்கு தக்கதாக அவைகளில் ஒன்றை எல்லாவற் எல்லாரும் பகிர்ந்து கொடுத்தார்கள். பகிர்ந்து கொடுக்கிற இருதயம் ஆவியினாலே, ஆவியின் ஒருமைக்குள் இருக்கிற ஒருவனுக்கு யாரும் பகிர்ந்து கொடுக்கும்படி கற்றுக் கொடுக்க தேவையில்லை. அவன் தன்னிடத்தில் இருக்கிறதை இல்லாதவனுக்கு கொடுக்கிறவனாய் மாறுவான். அன்றைக்கு ஆதி அப்போஸ்தலர் சபையிலே ஆவியின் ஒருமைக்குள் அவர்கள் இருந்ததுனால அவர்கள் ஒருவருக்கு ஒருவர் பகிர்ந்து கொடுத்தார்கள், தங்களிடத்தில் விட்டு கொடுத்தார்கள். அது மட்டுமல்ல பார்க்கிறோம், அவர்கள் ஒருமனப்பட்டவர்களாய் தேவாலயத்தில் அனுதினமும் தரித்திருந்து வீடுகள் தோறும் அப்பம் விட்டு மகிழ்ச்சியோட கபடமில்லாத இருதயத்தோடும் போஜனம் பண்ணினார்கள். அந்த கபடமில்லாத இருதயத்தோடு போஜனம் பண்ணினது மாத்திரமில்லை, அதனால தேவனை துதித்து ஜனங்கள் எல்லாரிடத்திலும் தயவு பெற்றிருந்தார்கள். ரட்சிக்கப்படுறவர்களை கர்த்தர் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார். அல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட ஒரு ஆவியில் ஒருமித்த வாழ்க்கை தான் கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். நாம் ஒருவருக்கு ஒருவர் பகிர்ந்து கொடுக்கும், ஒருவரை ஒருவர் தாங்கவும், ஒருவருக்கு ஒருவர் கபடமில்லாத இருதயத்தோடு நடந்து கொள்ளவும் நம்மளை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கும் பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் ரட்சிக்கப்படுகிற சபைகளை கொண்டு வர ஆரம்பிப்பேன். ஏனெண்டா நாங்கள் அங்கே அங்கு ஒருமைப்பட்ட அந்த வாழ்க்கை, ஒரே இருதயம் ஒரே மனமும் உள்ளவர்களாய் வாழ்ற வாழ்க்கையை மற்றவர்களை காண்பித்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவே இன்றைய நாளை நாம் சற்று சிந்திப்போம். நாம் ஆவியின் ஒருமைக்குள் இருக்கிறோமா? ஒரே இருதயம் ஒரே மனம் உள்ளவர்களாய் ஆவியானவர்களாய் நடத்தப்படுறவர்களாய் இருக்கிறோமா என்பதை ஆராய்ந்து பார்த்து எங்களை ஆண்டவரிடத்தில் ஒப்புக் கொடுப்போம். God bless you all.